நீங்க ஞானம்ங்கிறது வட சொல்லதுக்கு தமிழ்ல சொல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அழகான தமிழ் சொல் இருக்கு, பல பேருக்கு தெரியாது, அதனால தான் நான் பயன்படுத்த முடியல. எங்க ஞானம் அப்படிங்கிற வார்த்தை வடமொழி சொல், அதுக்கு தமிழ்ல எங்க சொல் இருக்கு அப்படின்னு கேட்டா திருவள்ளுவர் பயன்படுத்துறாரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? கற்றதனால் ஆய பயன் என் கொல் கல்வி. அது எதுவா மாறணும்னு சொல்றாரு பாருங்க. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் அப்படின்னாரு. அப்ப அறிவுன்னு சொல்லல, வாலறிவுன்னாரு, ஒளி பொருந்திய அறிவு அப்படிங்கிறாரு. கல்வி என்பது படிப்பு, வாலறிவு என்பது ஞானம். கல்வி ஞானமாக மாறினால் மட்டும்தான் நாம் படித்த படிப்பு அறிவுடையதாக பெருமையுடையதாக இருக்க முடியும். இன்னைக்கு என்ன போச்சு, புஸ்தகம் தனியா இருக்கு, இவன் தனியா இருக்கிறான், படிப்பு தனியா இருக்கு. நல்ல வேளை தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வாத்தியார் தனியா இருக்கிறார். ஏன்னா இல்லை இவன் கொன்னே போட்டுருவான் போல் இருக்கு. நான் ஒரு ஒரு அதாவது பள்ளிகளை சர்வே பண்ற சில ஆசிரியர்களோடு பேசினேன். பள்ளி மாணவர்களை மறுபடியும் சீரமைப்பதற்காக சில ஆசிரியர்களுக்கு அரசு சில வேலை கொடுத்துருக்கு. அவங்களோட நான் சந்திச்சு பேசுற வாய்ப்பு கிடைச்சா அவங்க சொல்ற புள்ளி விவரம், பத்து மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்கும். பத்து மாணவனுக்கு ஒரு மாணவனுடைய பையில கத்தி இருக்குது. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், பத்து மாணவனுக்கு அஞ்சு மாணவர்கள் ஏதோ ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஒன்று சிகரெட்டா இருக்கலாம், இல்லை லிக்கரா இருக்கலாம், இல்லை விதவிதமான போதைப் பொருள் உலகத்தில் இருக்குது. அதுல அஞ்சு பத்து மாணவர்கள் அஞ்சு மாணவர்கள் ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள். எப்படி இந்த தலைமுறையை காப்பாத்துறது? எங்கேருந்து படிப்பு உள்ள போகும்? இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் படிப்பு அவன் எல்லாம் தனித்தனியா சிதறி போனதுக்கு அப்புறம் இன்னும் அவன் படிப்போடு இணையல, அதோட அவனுடைய குடும்பம் இன்னும் நடத்த ஆரம்பிக்கல, அவனுக்குள்ள கல்வி போல, பேனா பிடிச்சி எழுத முடியல, ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிக்க முடியல. பத்து நிமிஷம் ஒரு புஸ்தகத்தை படிக்கிற பொறுமை இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை. படிக்கணும் படிக்கணும். பேரறிஞர் அண்ணா ராஜாராம் அவர்கள் சொன்னார் இந்த செய்தி. அப்போ ராஜாராம் அமைச்சராக இருந்தார், அண்ணாவுடைய உதவியாளராகவும் இருந்தார், டெல்லியினுடைய சிறப்பு தூதுவராகவும் இருந்தார். நிறைய வேலை பார்த்தாரு ராஜாராம் அவர்கள் அமைச்சர். அப்போ அந்த ராஜாராம் அவர்கள் அண்ணாவுக்கு உதவியாளராகவும் இருந்தார். டெல்லியில் அண்ணா பேசிட்டு திரும்பும் போது அண்ணா விமானத்தில் டிக்கெட் போடட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. எதுக்கு? ரயிலில் போடு அப்படின்னார். என்ன நீங்கள் டெல்லியிலேருந்து அப்போ ரயில் வரதா இருந்தால் நாற்பது மணி நேரத்துக்கு மேலே ஆகும் டெல்லி டு மெட்ராஸ் வந்து சேர்றதுக்கு. நடுவில் கவிழாமல் வந்தா நாற்பது மணி நேரம் ஆகும் ஒரு டெல்லியிலேருந்து வர்ற ரயில். இவர் ராஜாராம் கேட்குறாரு, ஏன்னா நான் நாற்பது மணி நேரம் வேஸ்ட்டுன்னா, நீங்கள் பிளேனில் ஏறி உட்காந்தா ஒன்னே முக்கால் மணி நேரம், ரெண்டு மணி ரெண்டரை மணி நேரத்தில் வந்துடலாம், ஏன் அனாவசியமாக அந்த ட்ரெயினில்? அதுக்கு அண்ணா சொன்னது என்ன தெரியுமா? ட்ரெயினில் ஏறி உட்காந்த உடனே ஒரு ஐம்பது புஸ்தகத்தை வாங்கி போட்டுக்குவேன்.
நான் ஊரில் இருந்தால் யாராவது பார்க்க வரணும், அது வரணும், இது வரணும், நான் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரயிலில் வடக்குத்துக்காரன் தான் நிறைய பேர் வருவான், அவனுக்கு என்ன அடையாளம் தெரியாது. நான் பாட்டுக்கு புஸ்தகம் படிச்சுக்கிட்டே வரலாம். ஒரு ஐம்பது புஸ்தகம் படிக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் தெரியுமா? இந்த டைம் வேறு எப்போவுமே கிடைக்காது. அதனால எனக்கு எப்போ டிக்கெட் போட்டாலும் அவசரமாக போகிற மாதிரி டெல்லியிலேருந்து பிளேனில் போடாத, ரயிலில் போடு, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஐம்பது புஸ்தகம் படிச்சுடுவேன்னார். யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன பிளேனில் போகலாம், பத்து ரூபா கூட சம்பாதிக்கலாம்னு நினைப்போம். இந்த முடிச்சுட்டு காலம்புற ஒரு மீட்டிங், சாயங்காலம் ஒரு மீட்டிங் பேசுனா சௌரியமாக இருக்குமேன்னு நினைப்போம். ரயிலில் போனால் படிக்கலாமேன்னு நினைச்சாரு பாருங்க. அதனால தான் அவருக்கு பேச்சாளர் அண்ணான்னு பேர் வைக்கல, அறிஞர் அண்ணான்னு பேர் வச்சா. அறிவு மேலே அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், படிக்கணும், அது அறிவா நம்ம புரிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிற அக்கறை அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது.